Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 10ஆம் வகுப்பு புது புக்கில் இருக்கிற எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு லயத்துடன், இதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரற்ற, நனந்தலை உலகம், சிறிய உலகம், கொடுஞ்செலவு மெதுவாக செல்லுதல், நறுவி நறுமணமற்ற மலர்கள், விரிச்சி தீசொல், அருகுற தொலைவில், அசைஇ இளைப்பாறாமல். நெக்ஸ்ட் ஆரி சிறுமை, படுகர் மேடு, வேவை வெகாதது, பாக்கம் பேரூர், மாளாத தீரும், தன்பெயல் சூடான மலை, பீடு சிறுமை இழிவு, கேண்மையினான் பகைவன், உவகை சோகம், நுவன்ற சொல்லாத, அசும்பிய ஒளி வீசாத, வெறுக்கை வறுமை, வாய்ந்த பயனற்ற, இளங்கூழ் முதுபயிர், தயங்கி அசையாத, காய்ந்தேன் வருந்தேன், தேம்ப வாடாத, உய்முறை வாழாத வழி, ஓர்ந்து நினைக்காது, கடிந்து சேர்த்து, உவமணி மணமற்ற மலர், அளபெடுத்தல் குறுகி ஒலித்தல், நச்சப்படாதவன் விரும்பப்படுபவர். நச்சப்படாதவன் இதோட ஆப்போசிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விரும்பப்படுபவர். ஓகேவா? நெக்ஸ்ட் பொது தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். நனந்தலை உலகம் வளைஇ நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அண்டர்லைன் பண்ணியிருக்கிற நனந்தலை உலகம் அதோட எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அகன்ற உலகம், மேலான உலகம், சிறிய உலகம், கீழான உலகம். இது நாலுத்துல எது வந்து ஆன்சர்னா சிறிய உலகம் தான் வந்து ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் எடுப்பு, இதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முடித்தல். ஓகேவா? நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல TNPSCல கேட்டிருந்த ஒரு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அருகுற என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அருகுற அதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தொலைவில். நெக்ஸ்ட் பீடு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் இது வந்து கேட்டிருக்காங்க. பீடோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இழிவு தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், படுகர் எதிர்ச்சொல் எழுதுக. படுகர் இதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேடு. நெக்ஸ்ட் அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அருகுறவோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தொலைவில். ஓகேவா?
நெக்ஸ்ட் 10ஆம் வகுப்பு பழைய புக்கில் இருக்கிற எதிர்ச்சொல்லாம் பார்க்கலாம். நெகிழ, இதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தளராத, ததும்பி பெருகாத, பரிந்து வெறுத்து, இழுக்கம் ஒழுக்கமுடையவர், உள்கார் விலகுவார், உறவோர் மனவலிமையற்றோர், இடும்பை இன்பம். இடும்பை இன்பம்ங்கிறது இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் உலகம் தாழ்ந்தோர், தீராமை நீங்குதல், இகல் நட்பு, ஒடுக்கம் அடங்காமல் இருப்பது, பேருந்தகைத்து முன் செல்லும் தன்மையது, புறம் வேறார் வெளிப்படுத்துவார், ஒல்லியவர் அறிவில்லாதவர், செருணர் நண்பர், இருவரை தொடக்கக்காலம், கூம்பும் வாய்ப்பு, வணங்கி பணியாத, நோக்கி ஆராயாமல், தடக்கை குறுகிய கைகள், உகந்த விரும்பாத, செயிர்த்தனள் மகிழ்வுற்றவள், தேரா ஆராய்ந்த, புன்கண் இன்பம். நெக்ஸ்ட் கோரல் கொல்லாமை, படரா செல்லும், எளிமை செழுமை வளமை, சாய்க்காமை அழித்தல், அல் பகல், குறுகி நெருங்காத விலகி, பவித்திரம் தூய்மை இல்லாதது, இனிதின் இனிமையற்றது, இன்னல் இன்பம், ஈர்க்கிலா எடுக்க இயலும், தீர்க்கிலேன் நீங்குவேன். நெக்ஸ்ட் கடிது மெதுவாக, முடுகினன் நிறுத்தினான் செலுத்தவில்லை, அமலன் குற்றமுள்ளவன், இளவல் அண்ணன், துன்பு இன்பம், உன்னேல் நினை மன்னிய நிலை பெறாத, சேய அண்மை, தெருளும் தெளிவு, மிசை கீழ், ஒல்லை மெதுவாக, மல்லல் வளமற்ற, அம் அழகில்லாத, அல்லல் இன்பம், அழுங்கி வருந்தாமல், வீந்தான் பிறந்தான் பொறாது ஏற்கும், மெய் பொய்மை, சீத்தையர் மேலானவர், மூத்த முதிராத, கேண்மை பகை. கேண்மை பகைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ந்து ஆராயாமல், நோய் இன்பம், பெற்றியார் பெருமையற்றார், தமர் பகைவர், சூழ்வார் அறிவில்லாதார், சூழ்ந்து கொளல் பகையாக்கிக் கொள்ளுதல், தக்கார் தகுதியற்ற சிறியோர், செற்றார் நண்பர், இடிக்கும் கடிந்துரைக்காத, ஏமரா பாதுகாவல் கொண்ட, பொருளல்லவர் தகுதியுடையவர், இருள் நட்பு, ஏமாப்பு பாதுகாப்பில்லாத, நடலை இன்பம், தடக்கரி சிறிய யானை, அணித்தாய் தொலைவில், கூண்ட சேராத, இரும்பனை சிறிய பனை, அணித்து தொலைவில் அருகில் தொலைவில், காது கொல்லாமை, பெருஞ்சிரம் சிறிய தலை, அளந்தவர் செல்வர், போற்றார் புகழ்வார், இளைப்பாறுதல் உழைத்தல்.
பாருங்க, 10th old புக்கில் அவ்வளோ எதிர்ச்சொல் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் கட்டாய தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். இடும்பை எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. இடும்பையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்பம். நெக்ஸ்ட் பொது தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். அற்குற்ற குளருக்கு நாற்றம் இல்லையே இவ்வடியில் உள்ள அல் என்பதன் எதிர்ச்சொல் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அல்லோட எதிர்ச்சொல் வந்து இது ஈஸி தான். அல்லோட எதிர்ச்சொல் வந்து பகல். நெக்ஸ்ட் இடும்பை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. இடும்பையோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்பம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அத்தே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல எது கரெக்டான எதிர்ச்சொல்னு கண்டுபிடிக்கணும். பரிந்து வெறுத்து, பரிந்து விரும்பி, தெரிந்து உணர்ந்து, தெரிந்து ஆராய்ந்து. இது 4ல வந்து எது வந்து கரெக்ட்னா பரிந்து வெறுத்து தான் வந்து கரெக்டான எதிர்ச்சொல். ஓகேவா? நெக்ஸ்ட் முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? முடுகினனோட எதிர்ச்சொல் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறுத்தினான் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பொதுத்தமிழ்ல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தேர்வு செய்க. அது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது தப்பானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இரவு பகல், அகலாது போகாது, தன்மை வெம்மை, விரிப்பு வெறுப்பு. இது நாலுத்துல எது தப்பு? இரவு பகலுங்கிறது கரெக்டு, தன்மை வெம்மைங்கிறதும் கரெக்டு, விருப்பு வெறுப்புங்கிறதும் கரெக்டு. ஸோ அங்கே தப்பா இருக்கிறது அகலாது போகாது, இதுதான். ஸோ இதுதான் வந்து ஆ ஆப்ஷன் தான் வந்து தப்பானது. நெக்ஸ்ட் கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல், கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை, கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், கலைச்செல்வி கட்டுரை வாசிக்கவில்லை. இதுல எது வந்து எதிர்ச்சொல்னா கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் அரும்புதல் எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. மயங்குதல், ஓடுதல், மெலிதல், விரிதல். இதுல எது கரெக்டுனா மெலிதல் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் நீண்ட வாழ்நிலம் புடைத்தீட கிடந்துடல் நிமிர்ந்து. இதில் நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. நிமிர்ந்தோட எதிர்ச்சொல் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், குனிந்து. ஓகேவா? நெக்ஸ்ட் பின்வருவனவற்றுள் தவறான இணையை சுட்டுக. 4ல எது தப்புன்னு பார்க்கணும். சிறிது பெரிது கரெக்டு, உயர்வு தாழ்வும் கரெக்டு, நன்று தீதும் கரெக்டு. ஸோ தப்பா இருக்கிறது திண்ணியது வலியது மட்டும்தான். ஸோ இதான் ஆன்சர். நெக்ஸ்ட் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. பட்டியல் 1 பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரம், இதுக்கு வந்து என்ன வரும்? ஓரம்க்கு வந்து மையம் தான் வரும். ஓகேவா? அப்போ இது 3ன்னு வச்சுக்கலாம். வேற்றுமை, வேற்றுமைக்கு என்ன வரும்? ஒற்றுமை தான் வரும். அப்போ இது 4. நெக்ஸ்ட் நன்றுக்கு என்ன வரும்? தீது தான் வரும். அப்போ 2.
2. ஓகேவா? நெக்ஸ்ட் செழுமை. செழுமைக்கு என்ன வரும்? வறுமை வரும். வறுமை வந்து 1. ஓகேவா? ஸோ 1 போட்டுக்கோங்க. அப்போ 3 4 2 1 வரும். 3 4 2 1 இது எத்தனாவது ஆப்ஷன்? ஃபோர்த் ஆப்ஷன் ஈல தான் இருக்கு. அப்போ இ தான் வந்து ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் பொருத்தமில்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. பொருத்தம் இல்லாத எதிர்ச்சொல். ஸோ தேய்ந்து வளர்ந்து, குழப்பம் தெளிவு, நண்பர் செருணர், கரத்தல் மறைத்தல். ஸோ ஃபர்ஸ்ட் மூணுமே கரெக்டு, ஃபோர்த்து தான் வந்து தப்பு. அப்போ 4 தான் ஆன்சர். நெக்ஸ்ட் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். தன்மைக்கு என்ன வரும்? வெம்மை தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் எது எதிர்ச்சொல் இல்லை? அகத்திரட்டு, புறத்திரட்டு, கடை கொட்க கடைசியில், அகச்சான்று புறச்சான்று, ஏற்புரை மறுப்புரை. இதுல எது ஆன்சர்னா கடை கொட்க கடைசியில் தான் வரும். நெக்ஸ்ட் கீழ் குறிப்பிட்ட பாடலில் உள்ள சொற்களுள் எது சரியான எதிர்ச்சொல்? ஆழிவடி அம்பு அலம்ப நின்றானும் அன்றொரு கால் ஏழிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விகம்பின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து எது சரியான எதிர்ச்சொல்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆழி வடி அம்பு ஆழி விசும்பின் நின்றானும் நீள் விசும்பின் இருந்தானும் அன்றொரு நாள். ஸோ ஆழி விசும்பின் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கீழ்கண்ட சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் பொருள் நுண்பொருள், கடை கொட்க இடை கொட்க, ஊறு துன்பம், முகம் நக அகம் நக. So first option, second option, fourth option மூணுமே வந்து கரெக்டு. ஸோ தப்பாக இருக்கிறது வந்து ஊறு துன்பம் மட்டும்தான். அப்போ இ தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் குறிப்பை பயன்படுத்தி விடை தருக. குறிப்பு எதிர்மறையான சொற்கள். மீளா துயர், மீண்ட இன்பம், கொடுத்து சிவந்த, கொடுக்காமல் சிவக்காத, மறைத்து காட்டு, மறைக்காமல் காட்டாதே, அருகில் அமர்க, தொலைவில் நிற்க, பெரியவரின் அமைதி, இளையவரின் ஆரவாரம், புயலுக்கு பின், புயலுக்கு முன். இதெல்லாம் வந்து என்னது? எதிர்மறையான சொற்கள். இது ஃபர்ஸ்ட்ல உள்ளது வந்து ஆப்போசிட் தான் வந்து செகண்ட்ல உள்ளது. ஓகேவா? ஓகே கைஸ், இதுல வந்து 10th ஸ்டாண்டர்ட்ல உள்ள old book and new book ரெண்டுத்துலயுமே இருக்கிற எதிர்ச்சொல் வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி என்னோட வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ thank you for வாட்சிங்.